mullum malarum படத்துல என்னுடைய நடிப்பை பற்றி புகழ்ந்து ஜனங்க வந்து பேசினாங்க பேசுறாங்கன்னு சொன்னா அதுக்கு முழு காரணம் mahendran சார் அவர்கள். அவர் வந்து என்னுடைய மிக மிக நெருங்கிய நண்பர், ரொம்ப வித்தியாசமான மனிதர். அவருடைய டேலண்ட் பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு வந்து இந்த பணம், பேரு, புகழ் அதெல்லாம் சம்பாதிக்கணுங்கிற கொஞ்சம் கூட அதை பத்தி அவர் கவலையே படல. அதை பத்தி எப்பவுமே அவர் பேசினது கிடையாது. அதுக்கு ஒரு முக்கியத்துவமே அவர் எப்போ கொடுக்கவே இல்லை. ஒரு தரமான கொடு படங்கள் கொடுக்கணும். தமிழ் படம் இந்த தரத்தை வந்துட்டு உலக அளவுக்கு நம்ம கொண்டு போகணும், ஒரு வித்தியாசமா இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரே நோக்கம். சினிமாவை வந்து அவ்வளவு அணு அணுவா ரசித்தவர், நேசித்தவர். இப்போ ரீசெண்டா வந்துட்டு நான் வந்து இந்த கொரோனா டயத்துல வந்து அந்த உதிரி பூக்கிற படம் அப்புறமா நான் பார்க்கல, இப்ப நான் பார்த்தேன். படம் முடிச்ச உடனே எனக்கே தெரியாம எந்திரிச்சு கை தட்டிட்டேன். அப்படியே உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் என் கண்ணில் தண்ணி வந்துருச்சு அவர் படத்தை நினைச்சு. என்னுடைய ஒரு நல்ல பாக்கியம், ரீசெண்டா வந்து அந்த பேட்டை படத்துல வந்து அவர் கூட வந்து நான் நடிக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. காசியில வந்து நிறைய நேரம் வந்துட்டு நாம வந்து பேசணும், நிறைய நேரம் வந்து நாம் வந்து கூட இருந்தோம். அது வந்து ஒரு மறக்க முடியாது. நன்றி, வணக்கம்.